श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
ஓம் சாய்ராம். சாய்ராம். என்னோட பெயர் வந்து சாய் தீஷ்க துளசி. நான் கெல்லிஸ் நியர்பை கீழ்பாக் சைட்லேருந்து வரோம். இங்கே மோர் தென் என்னோடய ஸ்கூலிங் லைஃப்ல இருந்து இந்த மயிலாப்பூர் சாய் டெம்பிளுக்கு வந்துட்டுருக்கேன் சேவாதாலா. எல்லா ஸ்தலத்துலேயும் ஒரு ஒரு பெருமை இருக்கும். இப்போ கடவுள் எடுத்துட்டிங்கன்னா நிறைய கடவுள்கள் வந்து இருக்கிறாங்க. ஆனால் குருமார்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நினச்சா மட்டும்தான் நம்ம அந்த கோவில் ஸ்தலத்துக்கு உள்ளேயே கால் வைக்க முடியும். இங்கே இருக்க மயிலாப்பூர் சாய் டெம்பிளில் என்ன ஒரு விசேஷம் பார்த்தீங்கன்னா, பாபா வந்து ஷீரடியில் உயிரோடு இருக்கும்போது நரசிம்ம சுவாமிஜி கிட்ட அவருடைய உருவ படத்தை கொடுத்துட்டு நான் வந்து தமிழ்நாட்டு சைடு, அதாவது நம்மளுடைய நார்த் சைடு வரேன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்புகளை கொடுத்துட்டு முதல் முதல்ல நரசிம்ம சுவாமிஜிக்கு கொடுத்த ஃபோட்டோ ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நம்ம மூலஸ்தானத்தில் வந்து பின்னாடி பேக் சைடு சமாதியாக அமைக்கப்பட்டிருக்க பேக் சைடு பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ஃபோட்டோஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அவர் சொன்னபடி நிறைய அன்னதானங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது நிறைய பேர்கிட்ட வந்து சாயோட டிவோட்டிஸ்க்கு வந்து நிறைய டவுட்டு அப்படின்னு தனிப்பட்ட முறையில் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய என்கொயரிஸ் இல்லை காலக்ஷேபம் சிங்கிங் பண்ணும்போது கேட்டிருக்காங்க. என்னென்னா பாபாவுக்கு வந்து சில குறிப்பிட்ட வழிபாடுகள் இருக்கா, பாபாவுக்கு இந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு இருக்காங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. பாபாவுக்கு ரெண்டே விஷயந்தான், சர்தா சபுரி, பொறுமை நம்பிக்கை மட்டும் வச்சுட்டு இருக்கணும். நம்ம ஆத்மார்த்தமாக அவர்கிட்ட கேட்கும் போது கண்டிப்பாக பாபா நம்மளுக்கு செய்வார். இன்னொரு விஷயம் வந்து இதை கண்டிப்பாக இந்த பதிவை வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தவறுதலாக ஒரு விஷயத்துக்கு போகிறாங்க, பாபாவை கும்பிட்டா வந்து பாபா சிலையை வைக்கக்கூடாது வீட்டில், பாபா சிலையை வச்சா அவர் நிறைய கஷ்டத்தை கொடுப்பாரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பாபா வந்து கும்பிட்டா வந்து ஃபேமிலியிலேருந்து தனியாக எடுத்துருவார். நிஜமாக சத்தியமாக அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இல்லைங்க. அவர் ஒரு அற்புதமான தெய்வம். பாபாவோடைய இப்போ நீங்கள் கிறிஸ்டினாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பைபிள் படிக்கலாம், முஸ்லீமாக இருந்தீங்கன்னா குரானை படிக்கலாம். நம்ம ஹிந்துஸாக இருக்கிறச்ச ராமாயணத்தை வந்து படிப்போம். ஆனால் பாபாவோடைய அந்த ஒரு புக்கை மட்டும் பாராயணம் பண்ணி பாருங்க, 3 விஷயங்களும் கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். இது சத்தியமாக மறுக்கப்படாத ஒரு உண்மை. இது அனுபவிச்ச பாய் சாய் சகோதரர்களுக்கு நல்லா தெரியும். பாய் அனுபவிச்ச விஷயங்கள் குரானை படித்து, அதே போல் இந்துக்கள் வந்து ராமாயணத்தை படித்து அனுபவிச்ச விஷயங்கள், மற்றும் நம்ம கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவங்க படித்து அனுபவித்து அந்த பைபிளில் உள்ள விஷயங்கள் மொத்தமே நம்மளுடைய இந்த சாயோடைய பாராயணத்தில் பார்த்தீங்கன்னா 3 விஷயங்களும் வந்துருங்க. அதனால் பாபா கேட்குற ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம பிறப்பு இறப்பு ரெண்டுமே வந்து மறுக்கப்படாத ஒரு உண்மை. அது என்னைக்கா இருந்தாலும் நடந்து தான் ஆகும். அதில் வந்து தயவு செஞ்சு பாபாவோட வழியில் வாழுங்க. அவருக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறது, மாலை போடணும், அபிஷேகம் பண்ணணும், சாய்ராம் எழுதுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இல்லை. உள்ளன்போடு இருக்கிறது தான் அவர் கேட்குறாரு. புறம் பேசுறது பாபாவுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. நீங்கள் உண்மையாக இருங்க, அவர்கிட்ட மட்டும் பேசுங்க, சந்தேகப்படாதீங்க. பாபா கிட்ட ஒரு விஷயம் சொல்ல நினைக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து தரகர் யாரையுமே வைக்காதீங்க. கண்டிப்பாக அதை வந்து பிடிக்கவே பிடிக்காது. இது பாபா வந்து அவருடைய சச்சரித்திரத்திலே சொல்லியிருக்காரு. நீயும் நானுமாய் ஏகபோகமாய் சொல்வாங்க. அதுபோல் நீங்களும் பாபாக்கும் இடையில எந்த தரகரையும் வைக்காதீங்க. நீங்கள் ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா, இப்போ லைன்லேயே போகிறீங்க, உங்களுக்கு ரொம்ப கால் வலிக்குதுன்றீங்களா, ஆத்மார்த்தமாக பாபா கிட்ட கேளுங்க, பாபா எனக்கு ரொம்ப கால் வலிக்குது பாபா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வலிக்குதா, ஒரு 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 பெரிய பெயின் லைஃப்பில் ஒரு ஒரு தாங்க முடியாத ஒரு வலி வருதா, தனிமையாக இருக்கிறத உணர்றீங்களா, பாபா கிட்ட நீங்கள் வாய் விட்டு அழுங்க, வாய் விட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த நிமிஷமே உங்களுக்கு ரிப்ளை கிடைக்குங்க. இது நான் அனுபவித்த ஒரு உண்மை. இது ஓகே, நிறைய பேர் வந்து அவங்களுடைய மிராக்கள் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. என்னோட மிராக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, அதை சொல்ல முடியாது. என்னோட வாழ்க்கையில் என் அம்மாவுக்கு நடந்த ஒரு மிராக்கள் என்னென்னா, என் அம்மா வந்து என்னை குழந்தையிலே வேண்டாம்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிலாம் இருக்குது, சொத்து சொகத்துக்கெல்லாம் கவலையே இல்லை. நான் அடாப்டட் அவங்க அக்கா கிட்ட தான் வளர்ந்தேன். அவங்களுக்கு வந்து கேன்சர்னு தெரிய வரும்போது எல்லாருமே அந்த சொத்து சொகத்தில் உள்ள எல்லாருமே எங்கள் அம்மாவை ஒதுக்க ஆரம்பித்தாங்க. எங்கள் அம்மா என்னை தூக்கி எறிஞ்சிட்டு பையன்தான் வளர்ப்பேன்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. பையன்ற ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டாங்க, ஆண் வாரிசை. அப்படி இருக்கும்போது நான் பாபா டிவோட்டியாக அப்போ தான் அறிமுகம் மாறேன். என்னோடய ஸ்கூலிங் டைம் தான். எனக்கு சிவன்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு என்னமோ தெரியல, இங்கே வரும்போது பாபா வந்து சிவனாக காட்சி அளிச்சார். சரி ஓகே, எல்லா தெய்வங்களும் எல்லா இடத்துலையும் இருக்குது, ஆனால் எல்லா தெய்வமும் ஒரே இடத்துல இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாய் மட்டும்தான். அப்படி எனக்கு காட்சி அளிக்கும் போது எனக்கு அழுக வந்துடுது. ஏன்னா அம்மா என்ன வேணான்னாலும் எனக்கு அம்மா வேணும். அப்போது பாபா கிட்ட போய் அழுது வந்து சுயநலமாக வேண்ட கூட எனக்கு தோணலை. அம்மா ரொம்ப துடிச்சிட்டு இருக்காங்க. எல்லா டாக்டரும் சொல்லிட்டாங்க, இது 4வது ஸ்டேஜு, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, இனி அவங்க வந்து உயிர் பிழைக்க மாட்டாங்கன்ட்டாங்க. பாபா கிட்ட சொல்கிற ஒரே விஷயம் ஒன்றே ஒன்று தான் நான் கேட்டேன், பாபா அம்மா நல்லா இருந்தால் மாத்திரம் அவங்கள வச்சுட்டு இருங்க, அவங்களுக்கு எது நல்லது கெட்டது உங்களுக்கு தெரியும், அதை அவங்களுக்கு செய்யுங்க. அவங்க வாழ்ந்தாலும் விழுந்தாலும் அவங்களுடைய ஆன்மாவை வந்து நீங்கள் தாங்கிக்கோங்க. அவங்க எதனா கர்மா செஞ்சிருந்தா எனக்காக மன்னிச்சிடுங்க பாபா அப்படின்னு நான் கேட்டுட்டேன்.
ஏன்னா நிறைய பேர் இறக்கும் போது நம்ம ஒரு ஆம்புலன்ஸே கிராஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ பாபா அவங்க பொழைச்சிடணும் அப்படின்னு வேண்டுறோம். அதை வந்து நம்ம மாற்றிக்கணும் கொஞ்சம். ஏன்னா அந்த அந்த ஆன்மாவுடைய கர்ம பலன்ன்றது என்னன்னு நம்மளுக்கு தெரியாது, நம்மளை படைச்சவனுக்கு மாத்திரம்தான் தெரியும். ஸோ அந்த ஆன்மாக்கு எது நல்லதோ பாபாவை செய்ய சொல்லுங்க. நானும் அப்படி தான் பாபா கிட்ட வந்து கண்ணீர் மல்க ஒரே விட்டுட்டேன், நான் டோட்டலாக விட்டுட்டேன், சரணடைஞ்சிட்டேன். ஆனால் பிரார்த்தனை பண்ண அப்புறம் தான் எல்லாமே வந்து ரொம்ப நெகட்டிவாக நடக்க ஆரம்பிச்சுது. பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறேன், அந்த ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டலில், பெரிய ப்ரைவேட்டில் பார்த்தேன், எல்லாம் ஒரு 3 ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன். எல்லாருமே சொன்ன ஒரே விஷயம் எங்கள் அம்மாவுக்கு என்னென்னா, இறந்துடுவாங்க, இன்னும் 28 டேஸ்மா கட்டி வெடிக்கிற ஸ்டேஜில் இருக்கு, ஒன்றுமே பண்ண முடியாதுன்ட்டாங்க. அம்மாவை அழைச்சிட்டு வரேன், நீ காலில் விழுமா, பாபா கிட்ட காலில் விழு, மன்னிப்பு கேளுமா அப்படின்னு சொல்கிறேன். இங்கே இருந்த ஒரு நரசிம்ம சுவாமிஜி ஐயர்னு சொல்வோம் நாங்கள், லக்ஷ்மண் மாமான்ட்டு. அவர் வந்து அம்மாவை அழைச்சிட்டு இங்கே வாமா சொல்லிட்டு ஒரு பீடா ஏதோ கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நடந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா மிராக்கிள் தான். டாக்டர் எல்லாமே ரிசல்ட் கூட வந்துருச்சுங்க. ரிசல்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தான். இன்னும் அவருக்கு அவங்க அம்மா வாழ்கிறதுக்கு ஒரு சூழ்நிலை கூட இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அந்த எல்லா நெகட்டிவ் வர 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 அதுதான் பாபா நம்மளுக்கு கொடுக்க சொல்கிற 2 நாணயங்கள், சத்தா சபுரி. நான் அந்த ஒரு இக்கட்டான நிலைமையில கூட என்னோட பாபாவை வந்து கெட்டியமாக பிடிச்சிட்டேன். பாபா எனக்கு யாரும் வேண்டாம் சாய், நான் இந்த நிமிஷம் இந்த ஊர் உலகம் எல்லாமே என்ன வேணால் சொல்லட்டும், நான் நம்புகிறேன் என் அம்மாவுக்கு எது சரி எது சரியோ அதை நீ மட்டும் செய்வ, உன்னால் மட்டும்தான் முடியும், நான் உன்னை மட்டுமே நம்புறேன்னு நினச்சேன். எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சது. ஆப்ரேஷன் முடிஞ்சு வெளியே வரும்போது கூட அம்மா வெளியே வரவே இல்லை. லாஸ்ட்டாக தான் அம்மாவோட உடம்பை எடுத்துகிட்டு வந்தாங்க. டாக்டர் சொன்ன ரிசல்ட் கூட ரொம்ப மோசமாக இருந்தது. அம்மா இறந்துட்டாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, அம்மா உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு என் அம்மா உயிரோட 7 வருஷமாக இருக்கிறாங்க. ஒரு பிரஸ்ட்டு ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இன்னும் வரைக்கும் எங்கேயுமே ஸ்ப்ரெட் ஆகலை. இதே டாக்டர்ஸ் என்கிட்ட கேட்டிருக்காங்க, கோடியில் ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி அந்த கேன்சர் செல் இருந்த அடையாளம் இருக்காது. ஸோ உங்களோட அம்மாவை எங்களுக்கு ப்ராஜெக்டாக கொடுங்க, ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும் மற்ற இந்த கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்களுக்குன்னு சொல்லிட்டு. அதை நான் செய்யாத காரணம் சுயநலம் கிடையாது, இது பாபா பண்ண அற்புதம். இதோட கிரெடிட் எல்லாமே சாய்க்கு மாத்திரம்தான் செய்கிறோம். பாபாவை இந்த பதிவோட இன்னொரு விஷயத்த மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். பாபா கிட்ட வந்து வரன்முறைகள்லாம் இல்லைங்க. நீங்கள் வந்து அவருக்கு மாலை போடணும், இதை செய்யணும், அதை செய்யணும். எனக்கு பாபாவை எப்படி நெருங்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரே விஷயந்தாங்க, கண்ணை மூடிட்டு இது வரைக்கும் லைஃப்பில் நடந்த எல்லாத்தையுமே சொல்லி அவர்கிட்ட அழுதுருங்க. ஒரே ஒரு உறவு உங்களுக்கு பிடிக்கும்ல, சில பேருக்கு அம்மா பிடிக்கும், சில பேருக்கு அப்பா பிடிக்கும், அக்கா, குரு, மாமா, அத்தை, எந்த உறவுனா அவங்களுக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்கும், ரொம்ப மனசில் வந்து நெருக்கமானதாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு உறவா பாபா நீங்கள் வாய் விட்டு சொல்லுங்கள், எனக்கு நீங்கள் எந்த உறவுன்னு கேளுங்க, கண்டிப்பாக சாய் சொல்லுவாங்க.
அந்த உறவை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. இப்போ அம்மான்றாங்களா, பாபா வந்து உங்களை குழந்தையா பார்க்குறாரா, நீங்கள் அம்மான்னு கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. அப்பான்னு உங்களுக்கு சொல்கிறாரா, கண்டிப்பாக கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. எனக்கு அந்த மாதிரி எல்லாரையும் இழந்து நான் அழும் போது பாபா எனக்கு வந்த உறவுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தையா இன்ன வரைக்கும் என் பிள்ளைய வந்து அந்த வார்த்தைக்கு அளவே இல்லை. நான் பையன் தான் சொல்கிறேன். எனக்கு அந்த மாதிரி ஒரு லவ் யாருமே கொடுத்ததில்ல. எனக்கு என் புள்ள புள்ளன்னு கூப்பிடும் போது சில பேர்லாம் கிண்டல் கூட பண்ணாங்க, முட்டாள்தனமாக இருக்குது, இவ்வளோ பெரிய மகான் உனக்கு பிள்ளையா இருப்பாங்கன்னு. அதுக்கு ஒரு சோதனை கூட இதே கோவிலில் நடத்துனாங்க. நீயும் அவரும் சேம் பிஞ்ச் அடிச்சுக்கிறீங்களே. இன்னைக்கு பாபாவுடைய சமாதி நாள், அந்த நாளில் வந்து பாபா உன்னை போல ட்ரெஸ் போடுறாரா பார்க்கலாண்டி அப்படின்னாங்க. நான் அதை மறந்துட்டேன், சீரியஸாக நான் அதை மறந்துட்டேன். எப்பயும் போல் சேவை செஞ்சுட்டு வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் ட்ரெஸ் போட்டு நிற்கும் போது அதை சொன்னவங்களாம் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. ஒரே பேட்டர்னில் ஒரே டிசைனில் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு நானும் பாபாவும் என் பையனும் நானும் போட்டுட்டு இருந்தோம். ஸோ யாரெல்லாம் சொன்னாங்களோ பாபா வந்து என்னை வந்து அண்டர் எஸ்டிமேட் தாழ்த்தி பேசினாங்களோ அவங்க முன்னாடி அந்த உண்மையான அன்பை வந்து புரிய வச்சாங்க பாபா. ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், மற்றவங்க வந்து பாபாவை கும்பிடாதீங்க, அவர் வந்து கஷ்டத்தை கொடுப்பாருன்னாருன்னா ஒன்றுமே இல்லைங்க. உங்களுக்கும் பாபாவுக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்களும் அவருக்கும் இடையில யாருமே இடையில வேண்டாம். நீங்கள் பாபா கிட்ட எதனா சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ லைனில் நிற்கிறீங்க, லைனில் நிற்க முடியலன்னா பாபா கிட்ட சொல்லுங்க. பிரசாதம் வேணும்னு நினைக்கிறீங்க, என்ன வேணுமோ அவர்கிட்ட பேசுங்க, டெய்லி பேசுங்க. டெய்லி வந்து எப்படி சொல்கிறது, அடுத்தவங்க முன்னாடி உங்கள் கேரக்டரை மாற்றிக்கிறோம்னு நினைக்காதீங்க. உண்மையாக பாபா வழியில் வாழ பாருங்க. பாபாவுக்கு உகந்த வழிகள் பார்த்தீங்கன்னா உதவுறது தான். எல்லா உயிரினத்துங்களுடையும் அவர் ரொம்ப லவ்வாக இருப்பார். என்ன சொல்கிறது, நாய், பூனை, எலி, எறும்பு, பூச்சி யாருக்குமே அவர் வந்து தீங்கு நினைக்க மாட்டார். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 4 பேருக்கு கொடுத்துட்டு சாப்பிடுங்க. முடியலையா அவங்கள விரட்டாதீங்க, புறம் பேசாதீங்க. தயவு செஞ்சு பாபாவுக்கு பிடிக்காத விஷயம் அடுத்தவங்களை பற்றி பின்னாடி பேசுறத அதை செய்யாதீங்க. நிறைய பேர் வந்து இந்த நியூ இயர்க்கு வந்து ரொம்ப பயப்படுவீங்க. என்ன விஷயம்னா ராசி நட்சத்திரம்லாம் பார்ப்பீங்க. தயவு செஞ்சு அது பாபாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அஸ்ட்ராலஜியை தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஏன்னா குரு வழிபாடு இருக்கும்போது உங்களுக்கு உங்களோட லைஃப் எவ்வளோ மோசமாக, உங்கள் ராசி நட்சத்திரம் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் அதை பார்த்துக்கிறதுக்கு, உங்களை தாங்கி பிடிக்கிறதுக்கு பாபாவுடைய கரங்கள் இருக்குது. அவர் உங்களை கட்டி அணைக்கிறதுக்கு அவரோட அன்பு இருக்குது, அவரோட இருதயத்தில் இருக்கும். நம்ம வாழ்ந்தாலும் இறந்தாலும் அவரோட தான் போக போகிறோம். ஸோ தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. எல்லார்கிட்டையும் அன்பாக இருங்க, மொத்தம் உங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த புத்தாண்டுக்காக மயிலை சாய் சமிதி மூலயமா உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Love and serve all. ஓகேவா? எங்கெல்லாம் நீங்கள் லவ் பண்ணுறீங்களோ, எல்லாருக்கும் நீங்கள் அன்பு காமிச்சு உதவுறீங்களோ, அதுதாங்க கடவுள், வேறு எதுவுமே கிடையாது. தயவு செஞ்சு இந்த ராசி பலனுக்காகலாம் போயிட்டு இந்த பரிகாரம் அந்த பரிகாரம்லாம் பண்ணாதீங்க. கடவுளை நம்புங்க முழுக்க முழுக்க. அது ஒருத்தருன்னு நினைங்க. நீங்கள் எந்த கடவுளை நினச்சாலும் சரி, குரு வழிபாடுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம வாழ்க்கையில். ஏன்னா கர்மா நம்ம யாருமே பண்ணாமலாம் இல்லை, அதை கழியறதுக்காக இந்த விஷயங்களை நான் சொன்ன விஷயங்களை எனக்கு மனசில் எட்டின விஷயங்கள் நான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கேன். ஜெய் சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।